ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழ்நாடு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கூட்டமைப்பு ஆலோசனை கூட்டம் சென்னை எழும்பூர் இக்ஷா பயிற்சி மையத்தில் தமிழ்நாடு அனைத்து தொண்டு நிறுவனங்கள் கூட்டமைப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கணேசன் மாநில தலைவர், தமிழ்நாடு சமூக உரிமைகள் அமைப்பு D S R O T N தலைமையில் சண்முகம் மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சமூக உரிமைகள் அமைப்பு D S R O T N Kumar, Tamil Nadu தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் கூட்டமைப்பு ஆகியோர் முன்னிலையில் இக்கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களை சார்ந்த தொண்டு நிறுவனங்களில் பொறுப்பாளர்கள், இளைஞர்கள், மகளிர் குழு கூட்டமைப்பு பொறுப்பாளர்கள், மகளிர் சங்க பொறுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மகளிர் பஞ்சாயத்து ராஜ் மாநாடு திண்டுக்கல் நடத்துவதை குறித்தும் அந்த மாநாட்டில் தொண்டு நிறுவனங்களுக்கு தனிநல வாரியம், தனி அமைச்சகம் உருவாக்க வேண்டும் எனவும், மத்திய மாநில அரசு நலத்திட்டங்கள் செயல்படுத்தும் பொழுது தொண்டு நிறுவனங்கள் உதவியோடு செயல்படுத்த வேண்டும் எனவும், தமிழகத்தில் உள்ள பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராம பஞ்சாயத்துகளில் சமூக சேவகர் பணி என உருவாக்கி பஞ்சாயத்து சமூக சேவகர் பணி நியமனம் செய்ய வேண்டும். இளைஞர்கள் இன்றைய காலகட்டத்தில் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி அதீதமான தீய செயல்கள் நடைபெற்று வருவதை தடுக்க வேண்டி மனித மாண்பை மீட்டெடுக்கவும், மனித நேயத்தை காக்கவும், நல்ல பண்புகளை வளர்க்கவும், மக்களுக்கு சேவை செய்யவும் மாணவர்களை பள்ளி பருவத்திலேயே ஊக்குவிக்க வேண்டும். இதனை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு பள்ளியிலும் சமூக சேவக ஆசிரியர் பணி என உருவாக்கி நியமனம் செய்து சமூக பணியை ஊக்குவிக்க வேண்டும். மகளிர் பஞ்சாயத்து ராஜ் மாநாட்டில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், இளைஞர்கள், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவிகள், மகளிர் குழுக்கள், மகளிர் குழு உறுப்பினர்கள், கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் இப்படி அனைத்து தளங்களிலும் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எனது வாக்கு எனது உரிமை நூறு சதவீதம் வாக்குப்பதிவு குறித்து வாக்குச்சாவடி அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, வாக்குக்கு பணம் பெறுவதோ பணம் கொடுப்பதோ தவறு என்பதை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தொண்டு நிறுவனங்கள் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இக்கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்துக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் நூற்றி இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், மகளிர் குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.